VAKVATHINI EDUCATION YouTube channel நம்ம இன்னைக்கு 10th தமிழில் இருக்கிற ஒன் வேர்ட் ஆன்சரை தான் வந்து பார்க்கலாம்னு இருக்கோம். ஆல்ரெடி வந்து இயல் 1க்கான வந்து book back one word answer வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து அடுத்த இயல் 2லேருந்து இயல் 9 வரலும் உள்ள ஒன் வேர்ட் ஆன்சரை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு, உனக்கு பாட்டுக்கள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், பாரதியின் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நயங்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து என்ன நயம் கொடுத்துருக்காங்கன்னா வந்து மோனை. முதல் எழுத்து வந்து இது ரெண்டுத்துல வந்து ஒன்று வந்ததுனால இது வந்து மோனை. அதுக்கப்புறம் இரண்டாவது எழுத்தும் வந்து ஒரே மாதிரி வந்து இருக்கிறதுனால எதுகை. மோனையும் எதுகை நயங்களும் வந்து இதுல வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல வந்து எது வந்து சரின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் செய்தி 1 பாருங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். இது வந்து சரியான ஆன்சர். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 15ஆம் தேதி வந்து உலக காற்று நாள் வந்து கொண்டாடுறாங்க. அப்போ இது வந்து கரெக்டு. அடுத்தது மூணாவது செய்தி வந்து கரெக்டு. காற்றினோட ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். காற்றினோட வேகத்தை பார்த்தே வந்து கடல் கடந்து வந்து நம்மளோட தமிழர்கள் வந்து வாணிகம் செஞ்சாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இது ரெண்டுமே வந்து சரி. 1ம் 3ம் வந்து சரி. செய்தி 2 வந்து தவறானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி யாதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட என்ன உணர்த்துதுன்னா வந்து கடல் நீர் பார்த்தீங்கன்னா வெப்பத்தினால ஆவியாகி வந்து மேகம் அதில் தான் வந்து பாடு இமிழ் பனிக்கடல் பருகி அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்தது பெரிய மீசை சிரித்தார் வண்ண சொல்லுக்கான தொகையின் வகை எது? பெரிய மீசை சிரித்தார் அப்படின்னு வந்து டைரக்ட் பெரிய மீசை உடையவர் வந்து சிரித்தார் அப்படின்னு சொல்லாம பெரிய மீசை சிரித்தார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அன்மொழி தொகை. இது என்ன தொகையில வரும்னா அன்மொழி தொகை அப்படின்னு வரும். அடுத்தது வரிசைப்படுத்தணும் இதை. கொண்டல் இது வந்து பாத்தீங்கன்னா இது என்ன வரிசையில இருக்குது? கா வரிசையில இருக்குங்களா இது ரெண்டுமே. அப்போ கோ கி இது ரெண்டுமே எல்லாமே என்னது? கா வரிசையில வருது. அப்போ கொண்டல்னா கிழக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இதுவும் கா வரிசை. கா கா கி கி கோ கோ அது வரும் பாத்தீங்களா, அந்த வரிசையில வருது. கோ கி கொண்டல்னா கிழக்கு ஞாபகம் வச்சுங்க. கோடை. அடுத்தது கோடைனா மேற்கு. கோடை காலம் பார்த்தீங்கன்னா எந்த மாசத்துல வரும்? மே மாசத்துல கோடை காலம், வெயில் வந்து அதிகமா இருக்கும். அப்போ கோடைனா மேற்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வாடை இதுலயே வா, இதுல வா, வாடை வடக்கு. தென்றல் தெற்கு, தே தே தென்றல் தெற்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தேசிய கவிஞர் என பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம தேசியத்துக்காக வந்து பாட்டு யார் வந்து பாட்டு பாடிருக்காங்கன்னா பாரதியார். தீயா வந்து பாடி வந்து நம்ம தேசியத்திற்காக தீயா யார் பாடினாங்கன்னா பாரதியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. தேசியத்துக்கு தீயா தீயா பாரதியார் ஆச்சா, தீயா யார் பாடினாங்க? பாரதியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் இப்பழமொழி உணர்த்தும் சரியான பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காற்று வந்து இருக்கு வீச சொல்லே தான் நம்ம வந்து நெல் வந்து தூத்த முடியும். அது போலதான் நம்மளோட காலம் வந்து வர்றப்பயே தான் நம்ம அதை வந்து பயன்படுத்தி நம்மளால வெற்றி அடைய முடியும். அப்பதான் அதை தான் எதை பத்தி சொல்றாங்கன்னா காலம், நம்மளோட காலத்தை பத்தி தான் வந்து சொல்றாங்க. உரிய காலத்தை உணர்த்தும் உரிய செயலை தேட வேண்டும்.
அடுத்தது பிரித்தெழுதுக. நீர் அலை, இது எப்படி பிரிக்கலாம்னா நீர் கூட்டல் அலை அப்படின்னு வந்து பிரிக்கலாம். இலக்கண குறிப்பு பாருங்க. மிகுந்த ஆ ஆண் முடிதாவே அது என்னது? பெயரெச்சம். சிவப்பு சட்டை பேசினார், சிவப்பு சட்டை அணிந்திருக்கிறவர் தான் பேசினார். அப்ப சிவப்பு சட்டை பேசினார். அப்ப இந்த மாதிரி வந்தா என்னது? அன்மொழி தொகை. அடுத்து தமிழ் தொண்டு என்னும் தொடர். இது என்ன தொடர்னா தமிழ் தொண்டு வேற்றுமை தொகையில வந்து வந்திருக்கு. எழுகதிர் முத்துப்பல் இச்சொற்களில் மறைந்துள்ள தொகைகள் முறையே. எழுகதிர் என்னது? முக்காலத்தையும் வந்து காட்டுறது. இது எழுகின்ற இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்று காலத்தையும் இது காட்டுறதுனால இது என்னது? வினைத்தொகை. முத்துப்பல், முத்து போன்ற பல்லு, பல்ல வந்து முத்தோட வந்து ஊமைப்படுத்தி சொல்றதுனால இது வந்து உவமை தொகை. அடுத்தது தேர்ப்பாகன். இத்தொடரில் அமைந்துள்ள தொகையை எழுதுக. தேரை ஓட்டும் பாகன் அப்படின்னு இதை பிரிக்கலாம். அப்ப தேரை அப்படின்னு ஓம உருபு வந்து மறைஞ்சு இருக்கு. அதுக்கப்புறம் அதை அதை ஓட்டக்கூடியவரை பத்தி வந்து சொல்றதுனால அதோட பயனும் சேர்த்து வந்ததுனால உருபும் பயனும் உடன் தொகை தொகை அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். தேர்ப்பாகன் என்னதுன்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்தது இயல் 3. பின்வருவனவற்றின் முறையான தொடர் எதுன்னு கேட்டாங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் ஒன்று. நம்மளோட தமிழர் பண்பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா விருந்தளிக்க சொல்ல கண்டிப்பா எல்லார் வீட்லயும் வாழை இலை வந்து இடம்பெற்றிருக்கும். அதனாலதான் சொல்றாங்க வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது, பாக்கம்னா எதை சொல்றாங்கன்னா வந்து சிற்றூரை தான் வந்து பாக்கம்னு வந்து சொல்றாங்க. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்சொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுலனா வேற்றுமை உருபு தான் வந்து இதுல வந்திருக்கு. அறிஞருக்கு கு என்ன வேற்றுமை உருபு வந்திருக்கு. இதுல வந்து அறிஞரது அது அப்படின்ற வேற்றுமை உருபு வந்திருக்கு. அப்ப அதனால இது வந்து வேற்றுமை உருபு அப்படின்னு எழுதணும். பொருளை வந்து வேறுபடுத்தி காட்டுறதுக்கு எது காரணமா வந்திருக்குது? இந்த வேற்றுமை உருபு தான் வந்து காரணமா வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்தது காசி கண்டம். காசி கண்டம்னா எதை சொல்றாங்கன்னா வந்து காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். காசி கண்டத்துல எதை பத்தி பெருமை சொல்லியிருப்பாங்கன்னா காசி நகரத்தினோட தான் பெருமையை வந்து சொன்னதுனால அது காசி கண்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதை விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது விருந்தினர்களுக்கு உணவு அவங்கள பார்த்துக்கிறதுக்காக அவர்கிட்ட பைசா இல்லைன்னா கூட அவரோட கருங்கோட்டு சீரி யாழையே வந்து பணயம் அடமானம் வச்சு வந்து விருந்தளித்தான். அந்த அளவுக்கு வந்து அந்த காலத்துல வந்து விருந்தினருக்கு வந்து உபசரிக்கிறதுல வந்து வல்லவர்களா வந்து இருந்தாங்க. அதாவது அது அந்த செய்தி எதை உணர்த்துனா வந்து இன்மையிலும் விருந்து அப்படின்னு சொல்றாங்க. கஷ்டப்படுறப்போ கூட விருந்தளிக்கிறாங்க. அப்ப இன்மையிலும் விருந்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். உரைத்த, இது எப்படி பிரிக்கலாம்னா உரை கூட்டல் இத்து கூட்டல், இந்த தாவை எப்படி பிரிக்கலாம்னா இத்து கூட்டல் ஆ அப்படின்னு வந்து பிரிக்கலாம். உரைன்றது ஃபர்ஸ்ட் வந்து பகுதி, பகுதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இடைநிலைக்கும் பகுதிக்கும் நடுவில் வரது என்னது? சந்தின்னு சொல்லுவாங்க. அது இத்து உரைத்த இறந்த காலத்தை வந்து குறிக்கிறதுனால இது வந்து இறந்த கால இடைநிலை. ஆண் வந்தாவே என்னது? அது பெயரச்ச விகுதி. அடுத்தது வருக. இது எப்படி பிரிக்கலாம்னா வருக வா அப்படின்னு ஃபர்ஸ்ட் முதல்ல பிரிக்கணும். வா கூட்டல் கா. இதுல வா தான் வந்து பகுதி. இது வந்து எப்படி தெரிஞ்சுதான் வரு என திரிந்து விகாரமானது. கா என்னது? கா வந்தாவே அது என்னது? வியங்கோள் வினைமுற்று விகுதி. அடுத்தது மரபு தொடருக்கான பொருளை தேர்க. ஆற போடுதல்னா என்னது? தள்ளி போடுதல், அது தாமதப்படுத்துதல் அப்படின்ற பொருள், தாமதப்படுத்துதல். அடுத்தது அன்பால் கட்டினர் அறிஞருக்கு பொன்னாடை ஆகிய சொற்சுடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது. அன்பால் ஆள் என்னும் வேற்றுமை உருபு வந்திருக்கு, அறிஞருக்கு கு என்னும் வேற்றுமை உருபு வந்திருக்கு. அப்ப இது வேற்றுமை உருபு. பாடி மகிழ்ந்தனர் எவ்வகை தொடர் என்பதை தேர்ந்தெடுக்கும். பாடி ஈ ஈன்னு வந்ததுனால என்னது? வினையெச்ச தொடர். அடுத்தது இயல் 4. உனதருளே பார்ப்பன் அடியேனே யாரிடம் யார் கூறியது? இது யார் சொன்னாங்கன்னா இறைவனிடம். இறைவனிடம் யார் சொன்னாங்கன்னா குலசேகர ஆழ்வார் வந்து சொல்லியிருக்காரு. இறைவனிடம் குலசேகர ஆழ்வார் வந்து சொல்லியிருக்காரு. தலைப்புக்கும் குறிப்புகளுக்கும் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. தலைப்பு என்னது சொல்லியிருக்காங்கன்னா செயற்கை நுண்ணறிவு. குறிப்புகள் வந்து கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. திறன்பேசியில் உள்ள வரைபடம் போக்குவரத்திற்கு சுருக்கமான வழியை காண்பிப்பது. இது ரெண்டுத்திலும் தலைப்புக்கு இந்த ரெண்டும் பாருங்க, தலைப்புக்கும் பொருத்தமான குறிப்புகள் வந்து இடம்பெற்றன. தலைப்புக்கு ஏற்ற மாதிரி குறிப்புகளும் வந்து இடம்பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? விசும்புனா என்னதுன்னா வானம் அர்த்தம். இசைனா என்னது? பேரொலி. விசும்புனா வானம், இசைனா பேரொலின்னு அர்த்தம். அடுத்தது குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்களில் இடம்பெற்றுள்ள வழுவமைதியை முறையே அப்படின்னு கேட்டிருக்கு. இதுல என்ன வழுவமைதி இடம்பெற்றிருக்குன்னா வித்துவ கோட்டம்மா அப்படின்னு ஒரு ஆண் தெய்வத்தை வந்து ஒரு பெண்ணா வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து இதுல பால் வழுவமைதி வந்து வந்திருக்கு. அடுத்தது பூனையார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு அக்ரிணையை உயர்திணையா வந்து சொன்னதுனால இதுல வந்து திணை வழுவமைதி வந்து வந்திருக்கு. அடுத்தது பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது அப்படின்னு கேக்குறாங்க. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இது என்னதுன்னா இலா. அதாவது இப்படி இப்படி ஞாபகம் வச்சுங்க. உரை ஆடு, ஆடு ஆடுன்னு வந்திருக்குங்களா? ஆடு என்ன சாப்பிடும்? இலை சாப்பிடும். அப்படியே இலா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. உரை ஆடு இலை இலா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இயற்கை, செயற்கை இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம ஒரு வார்த்தை வந்து ஒரு தொடர் வந்து அமைக்கணும். பாதை தெரியாத இயற்கை காடுகளில் பயணிக்க செயற்கை கருவிகள் பயன்படுகின்றன.
அடுத்தது கொடு கோடு. ராஜா எழுதுகோள் கொடுத்ததால் நான் புத்தகத்தில் கோடு போட்டேன். அடுத்தது தான் தாம். தான் என்ற எண்ணத்தை ஒழித்து தாம் என்ற எண்ணத்தை உருவாக்குவதே ஒற்றுமை. அடுத்தது கொள் கோள். தெரிந்து கொள் பூமியும் ஒரு கோள்தான். அடுத்தது சிறு சீறு. திருவிழாக்களில் சிறு சிறு வியாபாரிகளிடம் ஊரா சீறி விழுந்தனர். அடுத்தது விதி வீதி. சிலம்பில் கண்ணகி தன் விதிப்படி மதுரை வீதியில் நின்றாள். சிலம்பில் கண்ணகி தன் விதிப்படி மதுரை வீதியில் நின்றாள். அடுத்தது விடு வீடு. முருகன் விடுதலை பெற்றதும் வீடு போய் சேர்ந்தான். இதுல வந்து நான் சர்க்கிள் பண்ணியிருக்க கொஸ்டின்லாம் வந்து எல்லாமே முக்கியமானது. ப்ரீவியஸ் இயர்ல எக்ஸாம்ல வந்து கேட்ட கொஸ்டின் தான் இது எல்லாமே. அடுத்தது குறிப்பை பயன்படுத்தி விடை தருக. இதை வந்து எதிர்மறையா வந்து மாற்றணும். மீளா துயர், இதை வந்து எப்படி அதுக்கு ஆப்போசிட்ல எழுதணும். மீளும் துயர் அப்படின்னு எழுதணும். கொடுத்து சிவந்த, அப்போ கொடாது கருத்த. மறைத்து காட்டு, திறந்து காட்டாதே. அருகில் அமர்க, தொலைவில் எழுக. பார்த்த படம், பார்க்காத படம். எழுதா கவிதை, எழுதிய கவிதை. அப்படியே இந்த கொடுத்துக்கிற வேர்ட்ஸ் கூட ஆப்போசிட்டா வந்து அப்படியே எழுதணும். அடுத்தது வந்து இயல் 5 வந்து பார்க்கலாம். மா பாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து என்ன சொல்லுதுன்னா, சங்க காலத்துல வந்து மொழிபெயர்ப்பு வந்து இருந்தது அப்படின்றது தான் வந்து இதை வந்து செப்பேடு வந்து நமக்கு சொல்லுது. சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. அருந்துணை என்பதை பிரித்தால் எப்படி பிரிக்கலாம்? அருந்துணையை அருமை கூட்டல் துணை அப்படின்னு வந்து பிரிக்கலாம். இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்டது என்ன வினான்னு கேட்டிருக்காங்க. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றவர் கூறியது என்ன விடைன்னு கேட்டிருக்காங்க. தெரியாத ஒரு கொஸ்டின் வந்து கேட்கணும்னா அது என்ன வினால சேரும்னா வந்து அறியா வினா. இங்கு நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு தெரியாம கேட்கறாங்க. அப்ப அது வந்து அறியா வினா. அதுக்கு வந்து சுட்டி அங்க அது அங்க நிற்கும் அப்படின்னு வந்து ஒரு இடத்த வந்து சுட்டி சொல்றதுனால அது வந்து என்ன அதுக்கான விடை? சுட்டு விடை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அப்படின்னு எதை பத்தி சொல்றாங்கன்னா கல்வியை பத்தி தான். அறிவுன்னு வந்தாவே என்னது? கல்வி அப்படின்னு எழுதிடலாம். அடுத்தது இடைக்காடனாரின் பாடலை இழந்தவர். இந்த புலவரோட பாடலை வந்து யார் இழந்தாங்கன்னா வந்து மன்னன் தான் வந்து இழந்தார். அப்ப மன்னன். இடைக்காடனாரிடம் அன்பு யார் அன்பு வைத்தாங்க? யார் வந்து இந்த புலவர் மேல ரொம்ப அன்பாக இருந்தாங்கன்னா இறைவன்.
அடுத்தது விடைகளுக்கேற்ற வினா அமைக்க. சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர் செய்குத்தம்பி பாவலர். இதை வந்து கேட்ட கொஷின் வந்து நம்ம கேட்கணும். அப்போ எப்படி கேட்கலாம்? சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். பரஞ்சோதி முனிவர் டேஷ் பிறந்தவர். எங்க பிறந்தார் பரஞ்சோதி முனிவர்? திருமறை காட்டில் பிறந்தவர். திருமறை காட்டுல தான் வந்து பரஞ்சோதி முனிவர் வந்து பிறந்திருக்காரு. அடுத்தது ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுவது கொழல் வினை. அதாவது ஒரு பொருளை வந்து வாங்குறத பொருட்டு வந்து ஒரு நூலகர்கிட்ட வந்து கேட்கிட்டதுனால அது வந்து குழல் வினா. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது என்ன விடைன்னு கேட்டிருக்காங்க. உற்றது உரைத்தல். அவர் நம்ம ஒண்ணு கேட்டா அவங்க ஒண்ணு பதில் சொல்றது, அந்த மாதிரி வந்தா என்னது? உற்றது உரைத்தல். சதம் என்றால் என்னது? பொருள்னா 100, சதம்னா வந்து 100. இதுல வந்து எக்ஸ்ட்ரா book back இல்லாத கொஸ்டினும் வந்து கொடுத்துருக்கேன். அதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர்ல வந்து கேட்ட கொஸ்டின் தான், அதையும் சேர்த்து படிச்சுக்குங்க. அடுத்தது இயல் 6ல குளிர் காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் என்னென்னா குறிஞ்சி, மருதம், நெய்தல் போன்ற நிலங்கள் தான். இந்த 3 நிலமும் வந்து குளிர்காலத்தை வந்து பொழுதாக கொண்ட நிலங்கள் தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வந்து குசியா சில மதத்தினர் குளிர்காலத்துல பார்த்தீங்கன்னா குளிர்காலம் வந்து கார்த்திகை மார்கழியில் தான் வந்து குளிர் வந்து அதிகமா இருக்கும். அப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா குசியா மருதத்தை வந்து மத ஞாபகம், குறிஞ்சை வந்து குசி ஞாபகம் வச்சுக்கோங்க. குசி, மருதம் மதம், குசியா மதத்துல சில மதத்தை சேர்ந்தவங்க வந்து நெய்தலை வந்து நெய் ஞாபகம் வச்சுங்க. நெய் அபிஷேகம் வந்து இந்த கார்த்திகை மார்கழி மாசத்துல வந்து ஐயப்பனுக்கு வந்து பண்ணுவாங்க. அப்போ இந்த குளிர்காலம் வந்தாவே இந்த மூணுமே நமக்கு ஞாபகம் வந்துடும். குசி, குறிஞ்சி, குசி ஞாபகம் வச்சுங்க, மருதம் மதம், நெய்தல் நெய். இந்த குசியா சில மதத்தினர் நெய் அபிஷேகம் இந்த குளிர்காலத்துல வந்து பண்ணுவாங்க ஐயப்பனுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயற்பாட்டு வினை தொடர் எது? இதை வந்து செயற்பாட்டு வினையில எப்படி எழுதலாம்னா ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது அப்படின்னு வந்து எழுதலாம். அடுத்தது மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? நம்ம வந்து தளர பிணைச்சா அது எப்படி கீழே வந்து விழுந்துருமா? தளர பிணைத்தால் அப்படின்னு எழுதணும். கரகாட்டத்தை கும்மாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எதுன்னு கேட்கறாங்க. இது எப்படி கொஸ்டினா கேட்கலாம்னா கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்கலாம். கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? ஏன் கோசல நாட்டுல கொடையே இல்லை, ஏன் தானமே கொடுக்கல அப்படின்னா வந்து அங்க வறுமை இல்லை, அந்த அளவுக்கு நாடு வந்து செழிப்பா வந்திருந்துதான். வறுமை இல்லாததால அங்க கொடையும் இல்லை, அங்க வறுமை இல்லாததால அப்படின்னு ஆன்சர் எழுதிக்கணும். அடுத்தது இயல் 7 சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க.
அகர வரிசையில் எழுத சொல்ல நம்ம எதை பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் அ ஆ இ வரிசையில பார்க்கணும். ஆலேருந்து அக்கு வரலும் அந்த வேர்டு வந்து இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது வந்து காங்காச்சால காலேருந்து கவு வரலும் வந்து அந்த வேர்டு இருக்கான்னு வந்து பார்த்து வந்து கரெக்டாக எழுதணும். இதுல பார்த்தீங்கன்னா அகர வரிசையில பார்த்தீங்கன்னா உழவு, ஏர், மண், மாடு அப்படின்னு வந்து எழுதணும். அடுத்தது மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே. இதுல வந்து மாலவன் குன்றம்னா எதை பத்தி சொல்றாங்கன்னா வந்து மாலவன்னா யாருன்னு பெருமாள். அப்போ பெருமாளை பத்தி சொன்னதுனால திருப்பதியை சொல்லியிருக்காங்க. அப்புறம் வேலவன், வேலவன்னா யாரு? முருகர். முருகர் வந்து எங்க இருக்காரு? திருத்தணி. அப்போ மாலவன்னா திருப்பதி, வேலவன்னா திருத்தணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்ப எப்படி எழுதுனா நெறியோடு நின்று காவல் காப்பவர். தன் நாட்டு மக்களுக்காக வந்து தாயாவும் தந்தையாவும் இருந்த அரசன் அப்படின்னு அவரை புகழை பத்தி பாடுறதுக்கு அது எப்படி சொன்னாங்கன்னா அது என்ன பொருளை வந்து நமக்கு கொடுக்குதுன்னா வந்து நெறியோடு அறத்தோடு வந்து நின்று காவல் காப்பவர் அப்படின்னு வந்து எழுதணும். அடுத்தது இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம். எதுக்காக தும்பை பூவை சூடுறாங்கன்னா வந்து அந்த நாட்டோட வலிமையை பவரை வந்து காட்டுறதுக்காக தான், வலிமையை நிலைநாட்டல். அடுத்தது தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மா பேசி கருதியது. எதை வந்து தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்த இலக்கியம் சொல்றாங்கன்னா சிலப்பதிகாரத்தை தான் தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியம்னு சொல்றாங்க. அடுத்தது சிலப்பதிகாரம் செப்பும் வணிக நகரம். சிலப்பதிகாரத்துல எந்த வணிகத்தை நகரத்தை பத்தி சொல்லியிருக்காங்கன்னா மருவூர் பாக்கத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது இயல் 8 மேன்மை தரும் அறம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேன்மைனா அது நல்லது, நம்மள உயர்வா காட்டுறது. என்ன அறம்னா கைமாறு கருதாமல் அறம் செய்வது. கைமாறு மத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்ம எதனா செஞ்சா மத்தவங்க நமக்கு திரும்ப செய்வாங்க அப்படின்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கைமாறு கருதாம மத்தவங்க ஹெல்ப் பண்றதுதான் வந்து சொல்றாங்க. கைமாறு கருதாமல் அறம் செய்வது. வேட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இடையறாது அறப்பணி செய்தலை. எந்த ஒரு வயசானாலும் சரி நமக்கான வேலையை இடையறாது வந்து ஏதாச்சும் வந்து ஒண்ணு செஞ்சிட்டே இருக்கணும், அதான் சொல்றாங்க. இடையறாது அறப்பணி செய்தலை தான் சொல்றாங்க. வேட்டை துடைத்து சாயம் அடித்தல். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர் யாருன்னா வந்து உலகமே கஷ்டப்பட்டா கூட கொடுப்பவன் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பானா, தங்கிட்ட இருக்குது இல்லைன்னு பார்க்காம அவனால முடிஞ்சதை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பான் அப்படின்னு வந்து யாரை வந்து பாராட்டப்படுறாங்கன்னா வந்து அதியன் பெருஞ்சாத்தன். அதியன் பெருஞ்சாத்தன். அடுத்தது காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்றுள்ள தொடர். இடம்பெற்ற தொடர் என்னதுன்னா இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, இகழ்ந்தா கூட என் மனம் செத்து போவாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம். என்ன பாவினம், என்ன பாக்கள் வந்து அமைஞ்சிருக்குன்னா வந்து அகவற்பா தான் வந்து அமைஞ்சிருக்கு. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் என்னப்பா அமைஞ்சிருக்கா? அகவற்பா வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்தது இயல் 9 இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடிகளில் கற்காலம் என்பது, கற்காலம்னா எதை சொல்றாங்கன்னா வந்து தலையில கல் சுமப்பது. அவ வந்து தலையில வந்து கல் சுமப்பதுதான் என்ன சொல்றாங்க? கற்காலம். இவள் தலையில வந்து எழுதி கற்காலம் தான், கல்ல சுமக்கிற காலம் தான் இவளுக்கு அப்படின்னு எழுதியிருக்கான். அப்ப தலையில் கல் சுமப்பது. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது. நம்ம இந்த சுதந்திரத்தை இந்தியாவோட எது நம்மளோட சாதனை அப்படின்னு சவாலும் இருக்கும்னு சொல்றாருன்னா, பெற்ற சுதந்திரம் பெற்றது பெருசு இல்லை, அதை வந்து பேணி காக்கணும், அதுதான் நமக்கு சவாலா இருக்கும் அப்படின்னு வந்து ஜெயகாந்தன் வந்து சொல்றாரு. பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். அடுத்தது பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று யார் வேண்டினார்னு கேக்குறாங்க. கருணையன் வந்து எலிசபெத்துக்காக வந்து வேண்டாரு அந்த மாதிரி. அடுத்தது வாய்மையே மழை நீராகி தொடரில் வெளிப்படும் அணி. இதுல வந்து எதை உருவகப்படுத்தினா வாய்மையும் உண்மையையும் மழை நீரையும் வந்து உவமைப்படுத்தி உருவகப்படுத்தி வந்து சொல்லியிருக்காங்க. உருவகம். கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்ன? இந்த கூற்று என்ன சொல்லுதுன்னா வந்து சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். சமூகத்துல இருக்கிற விஷயங்களை பார்த்து வந்து அதுல வந்து கலைப்பணி அவரோட வேலையை வந்து செய்யறதுக்காக வந்து எழுதியிருக்காரு. சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார் அந்த மாதிரி எழுதியிருக்காரு. பிரிந்தன புள்ளின் காணில் பெரிதழுது இறங்கி தேம்ப பாடலடிகளில் அடிக்கோடிட்ட சொற்களின் பொருளை தெரிவு செய்க. காணில் எனது காடு, தேம்பனா வந்து வாட அப்படின்னு அர்த்தம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, VAKVATHINI EDUCATION-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், எக்ஸ்ட்ரா கொஸ்டினும் வந்து கொடுத்துருக்கேன், ஒன் வேர்ட் ஆன்சரும் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு தடவை வந்து ரீகால் பண்ணிங்கனாவே போதும், ஒரு தடவை பார்த்தீங்கன்னாவே போதும், ஈஸியாக வந்து 1 மார்க்கில் வந்து ஃபுல் மார்க் கண்டிப்பாக வந்து எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.